இதை வந்து நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க. என்ன ரதியம்மா, கொமெண்ட்ல நிறைய மக்கள் சொல்லியிருந்தாங்க, ரதியம்மா இதை கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க, நாங்கள் வேறு மாதிரி செய்கிறோம், நீங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி.
ஆமாம்
மிளகாய் தூள் அடிக்க போகிறேன் ரதியம்மா.
ஆமாம்.
ஓகே, இந்த மிளகாய் தூள் அடிக்கிறேன்னு சொன்ன மக்களே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். மிளகாய் தூளில் வந்து நிறைய விதமாக அடிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த மல்லி 1 கிலோ, மிளகு 100 கிராம், இது 100 சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் 100, மற்ற ஏலக்காய், கருவா, கராம்பு, மற்றது பருப்பு, கொச்சிக்காய் பருப்பு.
ஓகே, 1 கிலோ மல்லி, மிளகு 100 கிராம். ஓகே ஓகே ஓகே. வறுக்கிறதா பொரிக்கிறதா?
இது தேங்காய் ஒரு கேன் வாங்கி வச்சுக்கோம் பொரிப்பாண்டு.
ஓகே, அது பொரிக்கலாம் சில டைம், சில டைம் வறுக்கலாம். ஓகே, இதான் வந்து இந்த செத்தல் மிளகாய் வந்து வெட்டுற ஸ்டைல்.
ஆமாம்.
வெட்டி வறுக்கணும் என்ன அதிகமா.
மொறு முரண்டைக்கு தானே வெயிலில் ஓட்ட நான்.
வருமானம்.
இப்போ நாங்கள் இதை போட போகிறோம்.
மல்லி, மிளகு, ரம்ப இலை,
ரொம்ப இல்லை.
ரொம்ப இலை,
இது வந்து கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
என்ன என்ன கனவு கண்டாயே சாமி. அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் ரதி.
நான் சனு
ஓகே, இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய ரதியமாட மாவட்டத்துக்குள்ள தான் நிற்கும்.
ஆமாம்
அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைக்கலைன்னு, அதாவது நாங்கள் இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ எடுக்கல, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான காணொலி இருக்க போது. இதை வந்து நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க. ரதியம்மா கொமெண்ட்டில் நிறைய மக்கள் சொல்லியிருந்தாங்க, ரதியம்மா இதை கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க, நாங்கள் வேறு மாதிரி செய்கிறோம், நீங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி.
ஆமாம்
அந்த வகையில் நாங்கள் இதை தாண்டி வீடியோவில் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் தூள் அடிக்க போகிறோம் ரதியம்மா.
ஆமாம்.
ஓகே, இந்த மிளகாய் தூள் அடிக்கிறேன்னு சொன்னால் மக்களே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். மிளகாய் தூளில் வந்து நிறைய விதமாக அடிப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் அடிக்கிற தூளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் செத்தல் மிளகாய், மல்லி, மிளகு போட்டு அடிப்பாங்க. இதே இது நாங்கள் வீட்டில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நிறைய வாசனை திரவியங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் போடுவோம். என்ன ரதியம்மா, அப்படி போட்டு அடிக்கும்போது கறியும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
இப்போ கடை தூளை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். இதே இது நாங்கள் வீட்டில் செய்கிற சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அந்த கறிக்கே ஒரு டேஸ்ட்டை கூட்டும். என்ன சொன்னோம், மெருகூட்டும்.
மெரவூட்டு
அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் எப்படி மிளகாய் தூள் அடிக்கிறோன்னு சொல்லி கிடப்போம். அது எங்களோட வீட்டு முறையில் எங்களோட ரதியம்மாக்கள் இப்போ நாங்கள் எங்கள் ஏரியாவில் எப்படி அடிக்கிறோன்னு சொன்னால் இப்போ நாங்கள் செய்கிற மாதிரி தான் நாங்கள் எங்களோட வீட்டில் என்ன சொன்னோம். ஓகே, இப்போ வாங்க இந்த பொருட்களை காட்டலாம். சனு, இது பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த மல்லி 1 கிலோ, மிளகு 100 கிராம், இது 100 சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் 100, மற்ற ஏலக்காய், கருகா, கராம்பு, மற்றது பருப்பு, கொச்சிக்காய் பருப்பு.
ஓகே, 1 கிலோ மல்லி, மிளகு 100 கிராம். ஓகே ஓகே ஓகே. ஏன் ரதியம்மா கொஞ்சம் பேர் தனியாக எடுத்துக்கிங்க?
அது என்னண்டா மகன், 1 கிலோ மல்லிக்கு 1 கிலோ கொச்சிக்காய் வாங்கின மகன், நமக்கு நிறைய வெட்டையில் அதனை கன நேரம் எடுக்கும்.
ம். ஓகே ஓகே
அப்போ நாங்கள் என்னண்டா ஒரு 100 கிராம் கொச்சிக்காய் எடுத்து வச்சு போட்டு மற்றதை நம்ம வெட்டித்தம்மான்.
ஓகே. என்னென்னு சொன்னால் மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சிக்காய் வந்து ஒரே டைமில் வெளியாகணும்னு சொன்னால் மேலே 1 hour கூட எடுக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் நாங்கள் உங்களுக்காக வேண்டி ஒரு கொஞ்சம் ஒரு 100 கிராம் மட்டும் வட்டி காட்ட போகிறோம்.
கொஞ்சம் எடுத்து வெட்டி காட்ட போகிறோம்.
மிச்சத்தை நாங்கள் வெளியாக்கிட்டோம். அதில் வந்த பருப்பு தான் இதுனே.
ஓ, அதில் வந்த பருப்பு தான் கொச்சிக்காய் வீட்டு கறிக்கு.
ஓகே, வீட்டுக்கறி கொச்சிக்காய் வெளியாக்கி. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்பல் இறக்கி இங்கே கறிவேப்பிலை காய வச்சது.
கருவேப்பிலை எல்லாம் காய வச்சு தான் வச்சோம்மானோ.
காய வச்சா தான் வடிவ வறுபடும் வறுத்து மேலே.
ஆமாம்.
ஓ
ஒன்றுண்டா நாங்கள் மஞ்சள் கட்டி போடலை, அந்த கடையில் இல்லை, பக்கத்து கடையில்.
ஓகே, மஞ்சள் போடுறேனே, மஞ்சள் தூள் போடலாம்,
அப்போ மஞ்சள் தூள் போடலாம் இடித்ததுக்கு பிறகு. ஆனால் எனக்கு விருப்பம் பட்டை அரைக்க கூடாது கொச்சிக்காய் தூள்.
பட்டறை கூட
அப்படி அந்த இதாக இருக்கணும். ஓ, அப்போ அந்த இறைச்சி கறிக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
அது பட்டா நம்ம அரைச்ச மாட்டோம், அது கூழ் மாதிரி தான் இருக்கும், சாரியாக போயிடும்.
ஓ அதான் அதான் அதான். இப்போ அதிகமாக இது எத்தனை கிலோ செட்டு இது?
இது நாங்கள் அரை கிலோ செட்டு.
ஓகே, அரை கிலோ செட்டுக்கு தேவையான பொருட்களை எங்களை மக்கள்கிட்ட சொல்லுங்கள் நீங்கள்.
ஆமாம், அரை கிலோ தேவையான பொருட்கள். ஆனால் நாங்கள் 1 கிலோ மல்லிக்கு 1 கிலோ கொச்சிக்காமா போடுறேன்.
ம்.
இந்த மற்ற இதுகள் அரை கிலோ, 1 கிலோ மல்லிக்கு அரை கிலோ கொச்சிக்காய் போடுறேன்.
1 கிலோ மல்லிக்கு அரை கிலோ வச்சுக்க. ஓகே, மற்ற மற்ற பொருட்கள்
ஓ, நாங்கள் கொஞ்சம் கூட போடுறேன். மற்ற எல்லாம் 100 100 போடுறேன்.
100 100 போடுறேன்.
ஆமாம்
ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக வந்து இப்போ கடையில் விற்கிறாங்கண்ணே, கடையில் இடித்து விற்கிறவங்க வந்து இதெல்லாம் போட்டு விற்பாங்களா?
ஆமாம், அது தெரியாமா, நாங்கள் தெரியாது.
அதெல்லாம் போட மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் அவங்க வந்து இதெல்லாம் மினக்கிட மாட்டாங்க, இதெல்லாம் காய வச்சு மினக்கிட மாட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸுக்காக வேண்டி சடா ரெண்டு அதை படிச்சாங்க.
நாங்கள் நல்லா எங்களோட கொச்சிக்காய் வாங்கி வந்து எல்லாத்தையும் நான் மல்லியம் தான் கழுவி காய்க்கிறேன்.
ம்.
கொச்சிக்காயும் வெயிலாம் கிடந்து நேற்றெல்லாம்.
மல்லியை வந்து கழுவி காய்க்கிறதா?
ஓ, மல்லியம் கழுவி காய்க்கிறோம்மா.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் செய்ய போகிறோம் மக்களே. உண்மையிலேயே இந்த காணொலி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். அப்படி எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்ஸுக்கெல்லாம் உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
ஓகே ரதியம்மா, இதை வெளியாக்குவோம் மக்களுக்கு, வெளியாக காட்டுங்க இதை எப்படி வெட்டுன்னு சொல்லி.
ஓ, நான் அப்படியா காட்டுவேன்.
ரதியம்மா, என்ன இது போடுறதா அப்படி தண்டெல்லாம்
அது நாங்கள் போடுறோம் இல்லைம்மா, நான் கட் பண்ணுறேன்.
சிலாக்கள் போடுவாங்களா? அப்படியே கட் பண்ணுறேனே.
ஓ, சில ஆட்கள் போடுறேன், நான் அப்படி போடுறேன். இப்படி போட்டு
ஓகே. ஆ,
நல்லா காய வச்சு நல்லா மொறு மொரண்டு இருக்குமா.
மறுமணம் என்ன இதான் வந்து இந்த செத்தல் மிளகாய் வந்து வெட்டுற ஸ்டைல்.
ம் ஆமாம்,
வெட்டி வறக்கணும் என்ன அதிகமாக.
ம்
மொறு மொரண்டிக்கு தானே
ம்.
வருமானம்.
வெயிலில் ஓட்ட நான்
சிலது வெட்டக்குள்ள வந்து வெட்டுப்படாது.
ஓ
இல்லை, இது வெட்டி போடும்.
ஓ.
சிலது விட்டு போட
இடையால போய்த்து இது காயஞ்சது.
ம்.
உண்டாவா?
இதெல்லாம்
ஆனால் கடுமையாக காஞ்சாலும் ரதியம்மா வந்து இடிக்கும் போது வந்து தூள் வந்து கருகிரும் இல்லை
அப்படி கறியாது, காய வச்சு தான் இடிச்சா தான் நல்லா இருக்கும்.
வறுக்கக்குள்ள. இல்லை இந்த வறுக்கும் போது பதத்துக்கு வறுப்பாங்களே.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரே டைமில் ஒண்டா போட்டு வறுக்கிறா இல்லை வேறு வேறையா தனித்தனியாக வறுக்கிறா?
இல்லைம்மா, முதல்ல சாடையாக மல்லியை போட்டு வறுக்கிறேன்.
ஆ ஓகே.
அதுக்கு பின்பு கொச்சிக்காயை போட்டு வறுக்கிறேன்.
ம் ஓகே. அதுக்கப்புறம்
அதுபோல் கொச்சிக்காய் வறுத்து வறுத்து வரக்கிட்டவா இதை நான் இப்போ போட்டு வறுக்கிறேன் கொச்சிக்காயோட.
ம் கொச்சிக்காடு போட்டு இருக்கிற. ஓகே.
கருவேப்பிலை, கம்பு, மிளகு, மற்ற இந்த கொச்சிக்காய் பருப்பெல்லாம் பத்திருமான்.
மிளகெல்லாம்
அதான் வேறையா போட்டு எடுக்கிறேன் கடைசியில் போட்டு.
ஓ, அதான் நான் வேறு எடுக்க சில ஒருமிக்க போடுவாங்க.
இங்கே வாரு வாராக்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டா சரியானு.
ம். கொஞ்சம் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஆ
சாப்பிட்டதுக்கு பிறகு கொஞ்சம் சாப்பிட்டா சரி.
சாப்பிட்டா சரி. இந்த காணொலி என்னதுக்கு எடுக்கிறோன்னு சொன்ன மக்களே, உண்மையிலேயே நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க எங்கிட்ட, தம்பி இதை கொஞ்சம் போடுங்க வீடியோலன்னு சொல்லி.
ஆமாம்.
எல்லா மக்கள் ராசிக்காண்டி தான் நாங்கள் இதை செய்கிறோம். மற்றது கட்டாயம் இதை செஞ்சு காட்டணுமே. இப்போ நிறைய பேர் உங்களை வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு மாதிரிலாம் அடிப்பாங்க. இந்த நாங்கள் அடிக்கிற ஸ்டைலில் வந்து நீங்கள் ஒரு கறி பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே கறி வேறு அளவு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சொல்லணும்,
ஓ,
மெயினாக வந்து இந்த இறைச்சி கறிக்கெல்லாம் சும்மா சூப்பராக இருக்கும்.
இறைச்சி கறிக்கெல்லாம் தூள் நல்லா இருந்தால் தான் அந்த ஒரு டேஸ்ட் ஒன்று வரும்.
ம் செலா
மர உரல்ல இடிக்கணுமா?
இது என்ன செலாக்கள் வந்து வச்சுப்பாங்கடா, இன்னும் ஒரு போத்தல் போட்டாலும் அது அப்படி தான் இருக்கும், ஒரே பெரியாது.
ம் ம்.
இதெல்லாம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டால் சரி.
ஓ,
அதிகமாக வீடியோவிலே பார்த்துப்பீங்கண்ணே, 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் போடுவாங்க. ஆனால் பயங்கர உரைப்பாக இருக்கும்.
அது செய்கிற முறையில், அந்த இடிக்கிற முறையில எல்லாம் இடிச்சோம்னு சொன்னால் அதுக்கேற்ற டேஸ்ட் வரும்.
ம் வரும்.
அப்போ நான் ஒரு கடைக்கு போனேம்மா வாங்குறதுக்கு.
ம்
அந்த ஐயா வெளிநாட்டுக்கு சாமான் அனுப்புறதுக்கு தான் அரை கிலோ 1 கிலோ மல்லி அரை கிலோ கொச்சிக்காய் எடுத்தார்.
ம் ஆ
இது என்னது கிடைக்கலண்டு எனக்கு நேரம் இல்லைம்மாள், இது ஒரு புள்ள வரும் அவர்கிட்ட கொடுத்து அரைச்சி நான் இப்படி அனுப்ப போகிறேங்கிற சொந்தக்காரர்களுக்கு வண்டியில் கூட நான் சொன்னேன் இப்படி இல்லை ஐயா, 1 கிலோ மல்லிக்கு 1 கிலோ கொச்சிக்காய் போட்டு இடித்து போக்காட்டுங்க வேறு லெவலில் இருக்கு.
ம் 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 ம்
ஓ, நான் அப்படி தான் இனி செய்யணும் அவர் என்ன இப்படி தான் நான் இடிச்சு அது அவன் கொச்சியாத்தூள் கொஞ்சம் மலிவிலாம் இருந்தான்.
நல்லா இல்லை. ஓகே பார்த்தீங்களா? அதான் இப்போ என்னென்னு சொன்னால் ரதியம்மா அம்மையா வந்து நிறைய மக்களுக்கு தெரியா.
இப்போ நான் சொன்னதுக்கு பிறகு
என்னென்னு சொன்னால் இந்த வாசனை திரவியங்கள் இந்த ஏலம் கருவாப்பட்டையெல்லாம் போட்டு இந்த கராம்புடாப்பா வேறு கராம்பு.
ம். கராம்பெரி போடலைண்ணா.
ம் இதெல்லாம் போட்டு இடிச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் காரமாக இருக்கும். என்ன காரமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் தூள்.
ஓ.
கராம்பு வந்து பல்லு குத்துக்கெல்லாம் சொல்லி வச்சாம.
ம்.
கராம்பு சாப்பிடக்குள்ள நாக்கு திமுத்துரும் தெரியுமா? குளிரா வந்து ம் மிளகு.
உரைக்கும். இதுமா வந்து அழகாக கட் பண்ணுறாங்க என்ன மீது.
ம்
ம்.
பறக்குது காஞ்சது தானேம்மா.
ம் நல்லா முறை
ஓ நல்லா காஞ்சிட்டு.
மற்றது சாதியாக இருக்கும், இளகு நோட்டு இருக்கும்.
ம்
அது வெட்டும் படாது.
வெட்ட இயலாது.
அதுதான் வெட்டும் படாது,
பட்டேலானே.
இல்லை வெட்டெல்லாம் தான் இப்படி பறக்காது.
ஓ ஆனால் காய வச்சா நம்ம கொஞ்சம் ஈஸி அதிகமாக.
பறக்காது. கஷ்டப்பட்டு வெட்டணும்.
ஆ லேசில்லாம்மா.
ம்
நான் கொச்சிக்காய் கொண்டு வந்தோடனே பக்கண்டு கழுவி காய்ச்சி போட்டுருவேன்.
கழுவி காய்க்கிறா?
ஓ கொச்சிக்காய் கழுவி காய்க்கிறேன்,
ஆ நல்ல தானே. இப்போ என்னென்னு சொன்னா இப்போ இது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஒரு மூடையில் வருமானே.
கழுவி காய்க்கிறேன். ஆமாம், நாங்கள் கழுவி தான் காய்க்கிறோம் புழுதி.
மூடையில் குழாய்க்குள்ளே வந்து புழுதி வரும், மற்ற டஸ்ட்டு எல்லாம் வரும், மற்ற சிலது கூடாத இருக்கும்.
ஆமாம்.
அதை விட நம்ம வழியாக கழுவி எடுத்தோம்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்
நல்ல உண்மையிலே. அப்பா கராம்பு சாப்பிட்டது காது கால வருதா?
கராம்பு கராம்பு சாப்பிட அப்படிதான்.
அப்பா ஆ இங்கே வாயால் சாப்பிட்றதுக்கு நான் காதால் வந்து வருது.
நான் இன்னொன்று செய்திருக்கேம்மான், வறுத்து வச்சிக்க. எப்படின்னு தெரியுமாம்மான்?
ஆ
மல்லி ஒரு காய்க்கில் எடுத்த நான், மிளகு ஒரு காய்க்கில் எடுத்த நான், பெருஞ்சீரகம் ஒரு 100, சின்ன சீரகம் ஒரு 100, மிளகு 100, ஏலக்காய் கருவேப்பிலை கராம்பு ஒரு ஓமம்ன்றது மறு இந்த இது வேர்க்கொம்பு.
ஓகே ஓகே. ம் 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 அதெல்லாம் போட்டு என்ன செஞ்ச நீங்கள் அப்படி அடிச்சு?
நான் அது இடிக்க போகிறோம்.
நான் நினைக்க இது வந்து ரசமா?
அது இல்லை, இடித்து நம்ம குடிக்கிறதுக்கு.
ஓகே. இது வந்து இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மல்லி தண்ணி சொல்லி குடிச்சாங்களே அதை மாதிரி தான் நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கூட இருக்குங்க அது சாப்பிட முடியும்னா.
ஓ ஓ அதே மாதிரி.
என்னடா அதிகமாக நம்ம கிழங்கு ரெசிபிக்கெலாம் கட்டத்தூள் போடுவாங்கல்ல,
ஓ
ஓமா
அதுக்கு வந்து பட்டர்லாம் போட்டு அரைப்பாங்க. என்ன
ஓ ஓ
பட்டர் அடிக்கிறேன்.
பட்டர், ரோஸ் பான், சுவா மீட்டு
நல்லா இருக்கிறடா இது
அதுயா
போன்றதியம்மா.
ஆ ஆ ஆ சிலாக்கிழமை அரிசி போடுறோம்மான்.
என்னதுக்கு
என்னது கண்ட அந்த மிளகாய் தூள் இருகட்டும் டக்கண்டு கணக்க மாதிரி பொலிவுக்கு போடுற.
இதுக்குள்ள இடிக்கும் போதா?
ஓ நல்ல அரிசி போடுறாங்க.
இதான் மக்களை சொன்னேன் நான், இது வந்து நிறைய ஸ்டைலில் வந்து இடிப்பாங்க.
நம்ம ஓடுற இல்லை, பொலிவுக்கு போடுற. வெந்தயம் போடுற ஐயா, போடுறானா போடலை.
ஆ அப்போ எவ்வளோ உரைப்பிரிக்கோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்தா போடுறான்.
ம்
பயங்கர காரமாக இருக்கின்றாப்பா.
ம் மக்களுக்கு நான் கந்த பார்த்து வச்சு கொச்சியா கொண்டு காட்டுவோம்மா.
Okay okay okay.
என்ன மீது சாப்பிடலாம் புகை வருதா?
அப்பா என்ன காரமாக சாப்பிட மாட்டேங்கிறாப்பா?
அது பல்லு குத்து டைமில், அந்த பல்லு குத்துற டைமில்
உரைக்கிறாமான் அது.
அப்பா இந்த காது காலை பத்து ரெண்டு காலுக்கு மிளகு சாப்பிட மாட்டேன்.
ஐயோ
அதிகமாக சாப்பிட பாருங்களேன்.
நான் சாப்பிடல, கூட போடுதானோ
கராம்பு
சரி,
இல்லை இல்லை,
அங்கே அதுக்குள்ளே.
அதுக்குள்ளே கூட படிக்கீங்களா?
ஓ நான் காட்டுறேன் எடுத்துக்கொண்டு.
அதாவது நீங்கள் அந்த ரசம் அடிக்கிறதுக்கு மல்லி தண்ணிக்கு
கொஞ்சம் உரைப்பா இருக்கும்.
ம் இப்போ அது குடிக்கிறது தாம்மா.
இல்லை நல்ல மாதிரி தானே. ம்,
ஓமான்ற வைக்கிறது தெரியுமா?
உனக்கு அந்த ஓமம் பண்ணுற சரியா என்ன வேணும்?
ம் ஓமத்தை காட்டுறோம்.
ஓகே, காட்டுங்க காட்டுங்க.
கீதகமாய்தான்.
ஆ, கடுகு அப்படி இருக்குமா?
கடை இல்லை இது.
அது என்ன செய்யறது அதிகமாகவே?
அதெல்லாம் போட்டு வெறும் பாகத்தில் குடிக்கிறது.
அல்சர் அப்படி சீனி வரத்துக்கு,
அல்சர் வராது ரதியம்மா, அப்படி உரைப்பு எல்லாத்தையும் போட்டு குடிக்கா
சீனி வரத்துக்கா இல்லை அல்சருக்கா இல்லை என்னத்துக்கா இது குடிக்கிறது?
எல்லாத்துக்கும் நான் சுகருக்கு எல்லாத்துக்கும் நல்ல.
சொல்லலாடா. அது வந்து நாட்டு மருந்து தானேடா.
இது ஒரு மருந்து தன்மை இருக்கும்.
ஆ
மருந்து மணிக்கு மேலே.
காய்ச்சல்கள் ஆனால் வேணும் அதிகம்.
ஓ நல்லம்மா, ஊற போட்டு குடிக்கலாம்.
ம், நேற்று கடும் மழை கொண்டு பெஞ்சுது. அதிகமாக அன்றைக்கு அடுப்பை மூட்டி எடுத்தா ஆள்ற பாடு போயிடும்.
ம்
இவ்வளவு வெட்டுறதுக்கே எவ்வளோ நேரம் எடுக்கும்? நேரம் அதிகமாக
ஓண்டா.
ம் ஓமா
எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கிறேன்டா. ஆனால் வெட்டக்குள்ள கொஞ்சம் நல்லா இருக்கு பார்த்தியா?
ம்,
இந்த பருப்பெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி கிடைக்கக்குள்ள பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கு.
அடுப்பெல்லாம் பொறையா போகுது பார்த்தீங்களா? இப்போ மக்களுக்கு நம்ம ஒருமிக்க போட்டு சேர்த்து காட்டி நம்ம வறுக்க போகிறோம்.
சேர்த்து காட்டி வருங்க ஒருமையை சேர்த்து.
ஓ
இவ்வளோ அறுக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் பிடிக்குதுடா? அப்போ
இவ்வளோ நேரம் பிடிக்குது.
நீங்கள் அந்த பேஷன் பொருளாக பட்டி வச்சுக்கிங்க, எவ்வளோ டைம் எடுத்தீங்க?
நான் டைம் வச்சேன்னா பயப்படுவேன்.
எவ்வளோ நேரம் பிடிச்சது?
ஒரு 3 மணி நேரம்,
ஆ,
நான் 3:30 குழம்புனா
முடிச்சாமோ? ஐயோ, 3 கிலோ ஃபுல்லாக வெட்டினே தானா? எத்தனை மணிக்கு முடிஞ்சது?
விடிய கிட்டாதான் முடிஞ்ச.
6 மணி.
ஓ
அப்போ சரியானே 3 மணி நேரம் கிட்ட பிடிச்சி
3 மணி தான் முடிச்சிக்கணே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கட் பண்ணியாச்சு. அடுத்த நேரத்தையும் செய்கிறது
நம்ம இப்போ கொச்சிக்காய் கொண்டு சேர்த்து எல்லாத்தையும் கலக்கணும்.
கலக்கணும். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்தில் வந்து ரதியம்மா வெட்டி வச்சுக்கோங்க உள்ள செத்தல், அதை எடுத்து வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம். ஓ மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே ரதியம்மா, நீங்கள் அதை எடுத்து வாங்களா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மா இரவு வெட்டினே தான் பாருங்கள் எவ்வளோன்னு சொல்லி
இதுதான் சரி சட்டிக்குள்ள.
சட்டி உள்ள அப்படி இருக்கேன்.
1 கிலோ செத்தல் மிளகாய்.
ஆமாம்,
ஓகே, இதுக்குள்ளே தான் வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்களாம்.
மிக்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள் எல்லாத்தையும்.
ஓகே ரதியம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
இப்போ நாங்கள்
இந்த இருக்கிறது இதுக்குள்ள கூடயா?
அதே மேடம்
அதையும் போடுங்கம்மா.
ஓகே,
இப்போ நாங்கள் இதை போட போகிறோம்.
மல்லி மிளகு.
ஆ பண்ணியாச்சு.
ஓகே,
இது போடுறோம்
ரொம்ப இலை.
ரம்ப இலை,
ரம்பையிலை,
இது வந்து கருவேப்பிலை,
கருவேப்பிலை.
இதெல்லாம் போட்டு ஒன்றா வறுக்கணும்.
ஆமாம்,
அடுத்தது வந்து
ஓகே, இந்தாங்க.
அது இல்லைம்மா, ஏலக்காயை போடுவோம்.
இது போடுற இல்லையா ரதியம்மா?
இந்த பருப்பு இல்லைம்மா, ஏலக்காயும் கருவேப்பட்டையும் தான் போடுறேன்.
ஆ ஓகே ஓகே.
இது இறக்கக்கு தாத்தாம்மா போடுறேன்.
ஆ
இல்லாட்டி பத்தி போய்
பத்திரும்.
பத்திரமானே. ஓகே,
சில இதெல்லாம் அப்படி போடுறோம்மா, ஆனால் நாங்கள் போடுறதில்ல.
இதெல்லாம் கருவாய்.
ஓ
இந்த ரெண்டு மூணு கடை கரு ஏலக்காய்
ஆமாம்,
இதெல்லாம் ஸ்டார்ட்லேயே போட்ட சொன்னால் கருகி போயிடுவாங்களாம்.
சரி, ஆமாம், சரிம்மா.
அதனால் வந்து நாங்கள் லேட்டாக போட போகிறோம்.
இது கடைசாவை தான் போடுறேன்.
ஓகே, கடைசியாக போட்டாச்சு என்ன?
ம்.
இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு வறுக்க வேண்டியதான்.
ஓ, இதை இப்போ நாங்கள் கலக்கல்ல கை போட்டால் பத்திரும்.
ம் ஓகே
அகப்பையாலேயே நாங்கள் கலந்து எடுப்போம்.
ஓகே ஓகே.
சரியா? இது நாங்கள் போடாத இதொண்டு மஞ்சள் கட்டியாம்மா, 50 கிராம் மஞ்சள் போட்டிக்கோ, நாங்கள் போடலை.
மஞ்சள் கட்டி போடுறேன். அதுக்கு வந்து மஞ்சள் தூள் போட போகிறோம்.
ஆமாம்,
அதுக்கு என்ன மஞ்சள் தூள் போட போகிறோம். ஓகே மக்களே, தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு விளங்கும் நாங்கள் எப்படி செய்கிறோம்னு சொல்லி.
பாருங்க, நல்ல காணொலியாக வரும். ஆமாம்
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து அடுப்பையை மூட்டி தாச்சை பாருங்க.
ஆமாம், நல்லா எங்கடா ஒரு மூடை நெல் ரெண்டு அட்டியா வைக்கிறது.
இது எத்தனை? 15 மணிக்காலா? 6 மணிக்கால போய். ஓகே, பெரிய 6 மணிக்கால் தாச்சியில் தான் வந்து நாங்கள் போட்டு வறுக்க போகிறோம். வறுக்கிறதா பொரிக்கிறதா?
இது மான் தேங்காய் ஒரு கேன் வாங்கி வச்சுக்கோம் பொரிப்பாண்டு.
ஓகே, அது பொரிக்கலாம் சில டைம், சில டைம் வறுக்கலாம்.
ஆமாம்
ஓகே வாங்க, ஏதோ செய்வோம்.
ஆமாம்,
ஓகே,
நல்லா பத்துதுமா.
எல்லாத்தையும் ஒண்டா கொட்டுறதையுமா பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஓமா, பத்துதான்
ஓ சட்டி சூடாயிட்டு போடுங்க. அப்பா இதை போட்டு
வறுக்கிறோம்.
இப்போ வறுக்கிறதை மேலே சூடாகணுமா?
இல்லை இப்போ வறுக்கணும், அடி பத்திரும்.
அடிபத்துமா?
ஓ,
அப்போ துதல்கின்ற கேஸ் தான் அன்றைக்கு.
அது சாடையை தாடு பத்தணும்.
அடுத்ததாக இருக்காது.
என்னென்னு சொன்னால் வந்து நம்ம துதல்கின்ற இல்லை, இது வந்து பதம் தெரியணும்.
ஆமாம்
அவங்களாம் தெரியும் எந்த பதத்தில் இறக்கணும் எந்த பதத்தில் அரைக்கணும்னு சொல்லி.
ஓமா,
நம்ம இன்றைக்கு ஃபுல்லாக வறுக்கலாம், வறுத்து கொண்டிருக்கலாம், கருகி போயிடும். வறுத்த உடனே வந்து இடிக்கிறதா?
உடனே குடிக்கலாம், பச்சை குடிக்கலாம்.
உடனே இடிக்காட்டி இழகாதா?
இல்லை அப்படி விலகாது.
இழகாதா என்ன தெரியுமா?
ஆமாம், நான் பார்க்கம்மா.
ஓகே, இந்தாங்க வருங்களா. நான் அதிகமாக கிட்டே இருக்கேனா? ஓகே, நான் ஒரு காரி எடுத்து வரேன். ஓ, பெரிய சாட்சி தானே.
இந்த பத்தியா இது இருக்குமா? மற்ற தாஜி கொஞ்சம் உடைச்ச இருக்கும்.
ஆ, ஆனால் இதில் சொன்னால் கொஞ்சம் பெரிய இட வசதியாக இருக்கு. இந்த மாதிரி அவ்வளோ.
இது கொஞ்சம் விடாது.
ஓ,
இது நாங்கள் மாவு வறுக்கிறதுக்கு நல்லா வைக்கிறது.
ஓகே.
கொச்சிக்கா இருக்கும்.
இப்படி வரத்துக்கு நினைக்கலாம் அதிகமா, இப்படி வரத்துக்கு நினைக்கலாம்.
ஓ, விடையில
விட்டா பார்த்து.
இவ்வளவு மழை பெஞ்சாலும் எங்கட அடுப்பு எரியிற எரிய பார்த்தியாம.
ஓ, கொல்லி வேப்ப கொல்லி எப்படி வேணும்?
அது நான் வச்ச ஒல்லி.
அது சிலாக்கள் கையால் அடுப்பு மூட்டும் போது வருதானே
அதுக்காக ஈர கொல்லி வச்சுட்டு அடுப்ப மூணு 10 மணி இல்லை.
பத்தாது. அப்படி வர இருக்கு. நம்ம வந்து கையால் அடிக்கிறதா அதே வறுத்து போட்டு. இப்போ அதிகமாக இப்போ உதாரணத்துக்கு இந்த மிஷின் எல்லாம் வர முந்தி அப்போ என்ன செஞ்சுப்பாங்க அந்த காலத்துல?
எல்லாம் கையால் அடிக்கும்.
நான் கையால் அடிச்சுக்கோ.
எப்படி அது?
கையால் இடிக்கிற, கையால் இடிச்சு மகன் வறுக்கிற, இந்த அரிக்கிற,
ஆ
அடிக்கிறேன்
ஆ
ரெண்டு மூணு நேரம் அடிக்கிற. அந்நேரம் சின்ன கண்ணு இல்லை பெரிய ஆள் தான் போல வறுத்து போட்டு திரும்ப ஒரு ரெண்டு ஓட்டி இடிக்கிறேன்.
ஆ
அடிக்கிறேன்.
சரி, கடைசாது.
கடைச்சாவது வேற அரி
நம்ம மாவு இடிப்போம், அதை போல அடிக்கிறேன்.
ஓ,
கையால் அடிக்கிற கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த மிஷினரி எல்லாம் இப்போ தானே வந்த குறிப்பிட்ட காலத்து பிறகு. இது இதுக்கு முதல் வாழ்ந்த எங்களோட மக்கள் என்ன செஞ்சுப்பாங்கண்ணே? எனக்கு தெரிஞ்சுட்டு எங்களோட ஊருக்கு அந்த கொஞ்ச காலத்தில் அடிக்கிற மில்லெல்லாம் வந்து ஒரு 7-6 வருஷத்துக்கு முன்னாடி.
நான் அடிக்கிறேன் இங்கே முதல்.
எப்படி ரதியமாக அந்த வறுவட்டு தண்டு பார்க்குறேன் நீங்கள்?
இது கொஞ்சம் முறும் கையை வச்சோன்னு
இப்போ வறுவாடலைண்ணே?
இல்லை
எவ்வளோ நேரம் முடியும் சாதாரண வறுவடுறதுக்கு?
பிடிக்கும்.
ம்,
மக்களை ஃபுல்லாக வறுத்து காட்டுறோம்.
அதுதான்.
இப்போ எங்களோட கொச்சிக்காய் மல்லி எல்லாம் வறுவட்டுது. அறுவாசி தூரம் வந்தது, முக்கால் தூரம் வந்தது. இப்போ நாங்கள் இதை போட்டு வறுக்க போகிறோம்.
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நம்ம போடவே இப்போ வந்து.
பருப்பு சீரகம் கொச்சிக்காய் போடுவோம்.
ஓகே. என்ன என்ன கனவு கண்டாயே சாமி. இன்னும் கொஞ்ச டைமில் வந்து எங்களுடைய செத்தல் மிளகாய் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவோம்.
லேசாக வந்து பாருங்க, கருத்தமாக இருக்கும் அது செத்தல் வந்து. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இதுதான் வந்து செத்தல் மிளகாய் வந்து இடிக்கிற மெத்தட் வந்து என்ன.
இப்போ என்னண்டா நாங்கள் மொரி தண்டு பார்க்க போகிறோம்.
வறுக்கிற மெதட்.
கொஞ்சம் முறை விடுங்க,
கொஞ்சம் மொருவணுமா?
கொஞ்சம் முறை விடணும். நீங்களும் வந்து எங்களோட ரதியமாக இடிக்கிற மாதிரி மிளகாய்த்தூள் இடித்து பாருங்க, உண்மையிலே வேற அளவு டேஸ்ட் அதிகம். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, என்ன நீங்கள் இடித்து பார்த்து போட்டு எப்படின்னு சொல்லி.
ஆமாம்
என்ன ரதியம்மா?
ஆமாம்.
ஓகே, நாங்கள் என்ன எப்படி செஞ்சோமோ இதை மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ஒன்று கிடைக்கும். அப்படியே சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன ரதியம்மா?
ஆமாம்.
ஓகே, இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நாங்கள் இதை இறக்கிடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்பா போடக்கூடிய நோட்டுல உங்களை காணொலியில் ஒளி ஒளிப்புல வந்து சேரும்.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம்.
பாய்.
பாய்.